வந்தடைந்து விட்டேன் முத்தாமர்களா. இங்குதான் உடற்பயிற்சி.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
போடா, உள்ள போடா. ஏ அது உள்ள போடான்றீங்க.
உள்ள போடா.
ஆமா, நான் அமைதி பேசாத சைலண்ட்.
எதிரிடா வந்த கீழே வாரி.
ஏய், ஆட்டாட வரமுடியாது போடா.
என்ன
ஆட்டாட வரமுடியாது போடா.
ஆடு மேய்க்க வர முடியாதா?
மூஞ்ச ஒண்ணு போடுற சனகரங்க சூத்தாட்டம்.
என்ன சொல்ற?
ஏய், ஆட்டாட வரமுடியாது போடா.
என்ன காது கேட்கல? சொல்லு.
காது கேட்க செவடெல்லாம் ஏன்டா ஆட்டாட வரீங்க?
என்ன சொன்ன?
ஏய், ஆட்டாட வரமுடியாது போடா.
ஆடு மேய்க்க வரல போடா.
ஏய், ஆட்டாட வரமுடியாது போடா போடா டேய் போடா. ஏய், தண்ணி ஏய், எனக்கு புதிதாடா. ஏய், என்ன
என்னடா பண்ண பாடு?
என்ன சொல்ற கேளு.
ஏய், வாழைக்கரை வளர் எவ்வளவு நவுத்துருவா
ஏய், அடங்கத்த பேச அடங்கத்த போடா போடா நீ.
டேய் வாடா பையா டேய்.
ஏய், வரமுடியாது போடா.
என்ன மச்சான் அடிப்பா? டேய், இங்க வா.
ஏய், மொத்த கிட்ட கிட்ட வராத, பிச்சை அறுத்துருவேன்.
அடிச்சுடுவியா?
ஆமா.
இங்க வாயா
என்னடா என்னடா?
பையா.
ஓ,
என்னடா அண்ணா
ஏய், ஆட்டாட முடியாது போடா.
வந்து ரெண்டு மாசம் ஆயிருக்குமா? நீ
என்னது?
நல்லவன் நினைச்சு கப்பல்ல சேர்த்தா எங்க சூத்துல நார விட்டு வாடா.
ஆ, ஏய், அடங்கத்த வர முடியாது.
ஒருத்த செவுளு நாட்டு
ஏய், நான் சூத்த அறுத்துருவேன்.
சூத்தா இருக்கு. என்ன மச்சான்
மச்சான் உனக்கு.
வாயில
டேய்
ஏய் மறுமுடாது போட.
வரல போடா.
வாடா.
ஏய் மறுமுடாது போட.
கௌரவமா இறங்கி ஓடு. டேய், பணம் கொடுத்துட்ட சும்மா இல்ல, பணம் கொடுத்துருக்கிறேன்.
ஓ பணமா?
ம்,
யாருன்னு கொடுத்தா? யாருன்றா கொடுத்தா?
பணத்தை நீ கேட்ட, வீட்டை தேடி வந்த, நீ ஆள் இல்ல, ஓத்தாவை பார்த்த,
ஏய் வந்த ஆள் இல்ல. அடங்க என்ன
அவன் தான் அடிக்கிறான். வாய்க்கால பார்த்தான், வாய்க்கால. அம்மா அம்மா மம்மி Mummy mummy mummy.
சொல்றான் அவனுக்கு சொல்றான் புத்தி சொல்றான். ஆ மண்ணு ஆ பார்த்தேன்.
அம்மாவை பார்த்த, பணத்தை கொடுத்த,
ஏய்
எவ்வளோ கொடுத்தா?
பணத்தை கட்டு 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 கட்டா கொடுத்துட்டா பாவி.
எனக்கு தெரியாதவா?
உன் தான் கொடுத்துட்டேன்.
எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு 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 கட்டா கொடுத்தா. எல்லாம் பத்து ரூபாய் நோட்டா இருக்குமா?
பணத்தை கொடுத்த உமாண்ட.
ஏய் யாரு?
இதுக்கு சாட்சி உன் மனைவி மீனா.
மீனா.
ஆமாண்டா, பணத்தை கொடுமை பார்த்ததா பாரு, நோயா கோணக்காரி கேள்வி.
ஏய் அடடா டேய் ஏய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன்.
ஆமா, இவன் மூணு பேர் சாட்சி தான்.
உம்மா வந்த மீனா.
இதுக்கு சாட்சிய மனைவி மீனா. இதை பார்த்துதான் எங்க ஆயா கோணக்காளி கேள்வி.
ஐயா
இவளுக்கு மூணு பேர் தானே, அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு வந்து வச்சுக்கிடா பட. அவளுக்கு மூணு பேருக்கு கொண்டு வந்து வச்சுக்கோ.
வாயா தாங்குவாடா?
அது நீ பார்த்துக்கடா.
அவன் தாங்குறானா?
ஏய், கவர்மெண்ட் ஓடுறியா?
ஓ ஆ
இந்த தொழிலை உட்கார்ந்து வேற சொல்லிட்டேன்.
அடங்க கேட்ட பண்ற கேள்வி. இதெல்லாம் ஒரு வேலையா? ஏய் இது எதுக்கு இது வேஸ்ட்?
என்ன சொல்றாமா?
இது எதுக்கு இது வேஸ்ட்?
இது வேஸ்ட் தான்பா.
ஆமா இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
அவனுக்கு தெரியல.
என்ன தெரியா?
தெரியாதான்னா தெரு தெருவா எங்கன்னா ஆடி வந்திருப்பான்.
என்ன வேலை? என்ன வேலை?
தெரு என்ன வேலை வந்து
என்ன வேலை?
ஏய்
அந்த வேலை செய்யறானா?
பம்பா ஆடிங்க.
டேய்
போனா போதும் ஊரு சோறு போட்டு மேல மேல விட்டா எங்களை மோத்த
ஆஹா அடங்காத்த வாடா.
ஏய்
டேய் சொல்றத கேளு.
ஓ என்னடா என்னடா?
வேணாம். ஆ ஓடியா சூத்த நீ ஓடியா.
ஏய், என்ன தொழில் தெரியும் உனக்கு?
ஏய் இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து இந்த ஊரு தலைவரை பார்த்து சாரா கடை வச்சு போயிட்டு படா.
தலைவரை பார்த்து
என்ன கடை?
சாராய கடை.
சாராய கடையா?
ஆமா
கண்ணை குட்டி பக்கம் போகாத.
என்னத்துக்குப்பா?
வாத்தா கண்ணு குட்டியை கட்டி போட்டு ஓடிடுவாங்க.
ஏய் அதை நான் பார்த்துக்கிறேன், அதை நான் பார்த்துக்கிறேன்.
சொல்லுவாங்க சாராய கடை வச்சு போச்சு.
ஆமா ஏய் நீ ஆட்டாடாத, என் கூட வந்துடு.
நான் செலவு பார்த்துட்டா.
ஏய் அது கிடையாதுடா, அருமையான வேலை.
என்ன வேலை?
எப்படியா போற மேல போனா
ஏய் அது எதுக்குடா?
என்ன வேலை? இந்த
நக்கிற வேலை. ஏய், ஏய், ஏய்.
அந்த வேலை, அந்த வேலை யாரு பெரிய வேலை சொல்லு.
அட தப்பா நினைக்காதீங்க, சரக்குக்கு சைடிஸ் வாங்கினா நக்கிற ஊருக்கா.
அந்த கதை நீயே வச்சுக்கோ, எங்களுக்கு தேவையில்லை.
அட அருமையான வேலைங்க அது.
ஏய், இப்போ எங்க வந்திருக்கிறோம்?
கள்ளக்குளத்தூர் கூத்தாட வந்து
அவன் வேலையை என்ன பாரு.
பொத்தாமரை குளம் வந்திருக்க. பொத்தாமரை குளம், பொத்தாமரை குளம்.
எங்க மயில பஸ் ஸ்டாண்ட் வந்து என்னன்னு கேட்டா
கள்ளப்புத்திர எப்படி போக கேட்டேன்.
போட்டா அவரை போட எப்படி போட நான் கேட்டேன். நான் தான் பாத்துக்கு மாதிரி புளி நடப்பேன். நானும் கூத்தா
உடம்பு செய்ய வேண்டாம். யார் போல
ஏ சாந்த போட்டு ஒரு சந்தான போட்டு எனக்கு ஏய் நெஞ்ச முட்டு நேர்மை உண்டு போடு ராஜா, சாந்து வேற காத்திருக்கு பாடு ராஜா. ஆ
உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தனித்தாக இருக்கிறான், தனித்தாக இருக்கிறான்.
தண்ணி தாகமா நான் ஒன்னா போட்டு போட்டேன் வானா உப்பு கறிக்கும்.
இந்த பார்த்தாயா, புத்தகம் கொடுத்து இருக்கு. நீ வேண்டாம், புறப்படு.
பாட்டா.